Welcome to Mani Talkies. நூல்வேலி இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பதாம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். டைரக்டர் வந்து கே பாலச்சந்தர். இந்த படத்துடைய ஒரிஜினல் வந்து மலையாள திரைப்படம். அது வந்து ஆ நிமிஷம்னு சொல்லி ஒரு மலையாள திரைப்படம். அதில் வந்து முக்கியமான கேரக்டர் பண்ணது வந்து ஸ்ரீதேவி. அதில் வந்து அந்த படம் வந்து மலையாளத்தில் வந்து மிகப்பெரிய ஹிட்டு. அதனால தான் வந்துட்டு இதை வந்து பாலச்சந்தர் ரீமேக் பண்ணியிருக்காரு. இது வந்து தெலுங்குலேயும் தெ தமிழில் வந்துட்டு அட்டர் ஃப்ளாப் ஆகி போச்சு. தெலுங்குலேயும் பண்ணார். குப்புடு மனசு அப்படின்னு சொல்லி டைட்டில். குப்புடு மனசுன்னா குப்பை மனசு அங்கிற டைட்டிலு. அங்கும் வந்து ஃபெயிலியர் தான் படம். படம் என்னென்னா மலையாளத்தில் வந்து ஹிட்டான காரணம் இந்த மாதிரி கதைகள் வந்து அங்கே வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய படம், நான் ரதி நிர்வேதம் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துட்டு ஒரு கான்ட்ராஸ்டான கான்ட்ராஸ்டான ஒரு செக்ஸு பேஸில் வந்த படங்கள்லாம் அங்கே ஹிட் ஆகிருக்கு. ஆனால் தமிழில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஏற்றுக்கலை. அது முக்கிய காரணம் வந்து கிளைமேக்ஸும் ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம் உங்களுக்கு. கேமரா ஒளிப்பதிவு வந்துட்டு பிஎஸ்எல் லோகநாத். ஸ்க்ரீன் பிளேக்கு வந்து அனந்த், திரைக்கதை உதவின்னு சொல்லி அனந்த் பேர் வருது உங்களுக்கு. ஆனால் வந்து படம் வந்து அவசியம் பார்க்க வேண்டிய திரைப்படம். இதில் ஒரு அருமையான பாட்டு ஒன்று இருக்குது. அது மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியேங்கிற பாட்டு வந்து டாக்டர் பாரம் பாலமுரளி கிருஷ்ணா பாடியிருக்காரு. சூப்பர் ஹிட்டு சாங் அது. அது வந்து என்னென்னா அந்த சாங்கோடைய கான்செப்ட் என்னென்னா, அதாவது வெளியே சொல்ல முடியாத ஒரு வந்து ஒரு ரகசியம் வந்துட்டு ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயே இருக்குது. அது வந்துட்டு அவனோட சாங்கும்போது அவனோட சேர்ந்து புதைக்கப்பட்டுட்டுங்கிறது அந்த படத்துடைய அந்த பாடலுடைய கான்செப்ட்டு. கவியரசர் கண்ணதாசன் அந்த பாட்டை எழுதியிருக்காரு உங்களுக்கு. அந்த பாட்டை வந்துட்டு பிக்சரைஸ் பண்ண விதமும் ரொம்ப அருமையாக இருக்குது உங்களுக்கு. ஒரு ஒரே வீட்டில் இருக்கிற அஞ்சாறு கேரக்டர்ஸை வந்துக்கிட்டு அப்படியே வந்து கேமரா வந்து மூமெண்ட்லேயே பண்ணியிருப்பாங்க. ரொம்ப பிரமாதம். அதாவது நைட் எஃபெக்டில் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் அதை எடுக்கிறது உங்களுக்கு. அந்த பாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. கதை என்னென்னா உங்களுக்கு வந்து வித்யா அங்கிற கேரக்டர் வந்து சு சுஜாதா அப்படி இருக்காங்க. அவங்க வந்து பிரபலமான ஒரு ரைட்டர். அதாவது சிவசங்கரி இந்த மாதிரி மாதிரி வந்து அவங்க ஒரு பிரபலமான எழுத்தாளர். அவங்க வந்துட்டு ஒரு தணிக்கை துறையிலேயே வந்துட்டு முக்கிய பொறு பொறுப்பில் இருக்கிறவங்க. அதாவது பெண் அடிமைத்தனத்தையும் பெண்களுக்கு வந்து எதிரான ஒரு கருத்துக்கள் இருந்தால் பெருசாக வந்து ஆட்சே ஆட்சேபம் பண்ணுற ஒரு கேரக்டர் உங்களுக்கு. அப்படியேப்பட்ட ஒரு போல்டான ஒரு கேரக்டர் வீட்டிலே வந்துட்டு ஒரு வந்து ஒரு மோசமான சம்பவம் நடக்குது. அப்போ அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க தான் படத்துடைய முக்கிய கரு உங்களுக்கு. சரத்பாபு வந்துட்டு இவங்களுடைய கணவன். அவர் வந்து சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாரு.
பக்கத்து வீட்டு இவங்க இவங்க வீட்டு பக்கத்து வீட்டில் வந்துட்டு ஒரு குடும்பம் குடி வருது. அதை வந்து அம்மாவும் பொண்ணும், அப்பா கிடையாது. அம்மா வந்துட்டு முன்னாள் நடிகை, இப்போ வந்து படங்கள் வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. அப்போ பொண்ணு வந்து பேபி, அந்த அந்த கேரக்டர் பொண்ணு வந்து ஸ்ரீதேவி. இதில் முக்கியம் என்ன சாரி சரிதா. அந்த சரிதா பண்ண கேரக்டர் தான் வந்துட்டு அங்கே மலையாளத்தை வந்து ஸ்ரீதேவி பண்ணது. இந்த சரிதாவுக்கு இந்த கேரக்டர் வந்து சச்சா பொருந்துறங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா டீனேஜ் கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அந்த உருவம் வந்துட்டு சரிதா கிட்ட இல்லை. ஆனால் ஸ்ரீதேவிக்கு வந்து இருக்கும். பா பார்க்கும்போது அந்த அப்பியரன்ஸ் உங்களுக்கு நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். ஒரு படத்துடைய வெற்றிக்கு வந்துட்டு அந்த க ஆர்டிஸ்டுடைய செலெக்ஷனும் வந்து முக்கிய பங்கு வகிக்குன்னு சொல்லிட்டு எந்த படம் கூட நம்ம உதாரணமாக எடுத்துக்கணும் உங்களுக்கு. இப்போ வந்து தான் அந்த அந்த பக்கத்து வீட்லேயும் அவங்க கூடி வராங்க, சரிதா அவங்க அம்மாவும். அவங்க அம்மா வந்துட்டு முன்னாள் நடிகைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவர் இது பொண்ணோட சரிதாவுடைய அப்பா வந்துட்டு ஒரு அரசியல்வாதி. அந்த அவருடைய வாழ்க்கைக்கு வெளியே சொன்னால் எங்கே அவரோட புகழ் கெட்டு போங்கிறக்காண்டி வந்துட்டு சரிதாவோட அம்மா வந்துட்டு சொல்ல, அவ அப்பா யாருன்னே சொல்ல மாட்டார். இதே மாதிரி கான்செப்டில் வந்து ஒரு படம் வந்திருக்கு, கற்பூர முல்லைன்னு ஒரு படம். அதுலேயும் ஸ்ரீவித்யா வந்துட்டு ஒரு பிரபலமான ஒரு கன்னட பாடகி இருப்பாங்க. அவரும் வந்து அவ அப்பாவை பற்றி வெளியே, தன்னுடைய கணவரை பற்றி வெளியே சொல்லவே மாட்டாங்க. எங்கே அவர் வந்து அவருடைய பேர் கெட்டு போங்கிறக்காண்டி தனக்குள்ளே மனசுக்குவாங்க. தன்னுடைய அப்பாவை தெரிஞ்சுக்கிறக்காண்டி மக அமலா வந்து அம்மாவுக்கு எதிராக வந்துட்டு போர்க்கொடி தூக்குறது அந்த படத்துடைய கதை உங்களுக்கு. இப்போ இந்த படத்துலன்னா இவன் அந்த அம்மா வந்து ஒரு நாள் ரொம்ப நாள் வருஷம் அந்த நடிகைக்கு வந்துட்டு வாய்ப்பு இல்லாமல் ஒரு கமலாவுக்கு அம்மாவை நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ரொம்ப சந்தோஷத்தோடு போகிறாங்க. ஆனால் வந்து பல வருடங்கள் அந்த கேப் போனதுனால வந்துட்டு அவங்க வந்து நடிக்க முடியாத நிறைய ரீடேக் ஆகி வந்து அவங்க வந்து ரீடேக் ஆகிடுது. அதுக்கப்புறம் வீட்டில் வந்துட்டு ரொம்ப மன உளைச்சலாகி இறந்து போயிடுறாங்க. இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து யாரும் இல்லாத அனாதை மாதிரி ஆகிடுறா. இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கிற சுஜாதா வந்துட்டு இறக்கப்பட்டு தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு வந்துடுறா. இங்கே வந்த பிறகு வந்து சரத்பாபு முதல்ல வந்துட்டு நல்லாவே பழகுறாரு, செய்கிறாரு. ஒரு டயத்தில் ஒரு சீனில் வந்துட்டு அந்த பொண்ணுக்கு உடைய பாவாடை தாவணியோடு பார்த்தோன்னா இவருக்கு வந்து ஒரு மனசில் ஒரு கிளர்ச்சி உண்டாகி வந்து ரெண்டு பேரும் வந்துட்டு இன்டர்கோஸ்ட் பண்ணிடுறாங்க. இதை வந்துட்டு சுஜாதாவும் அவருடைய மகனும் பத்து வயசு மகனும் பார்த்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய பிரச்சனை வராது. பொண்ணு வந்துட்டு அந்த பத்து வயசு பொண்ணு மன ரீதியாக பாதிக்கப்படுறா. மனைவி வந்து சரத்பாபுடைய மன மனைவி சுஜாதா வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. அப்பா வந்து தனியாக வாழ்ந்துட்டு இருக்கார், அவர் வீட்டில் போய் இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கிறங்கிறதான் கதை போகும் உங்களுக்கு. அந்த பொண்ணை வந்துட்டு சுஜாதா ஏற்றுக்கிட்டாங்களா, என்ன நடந்துச்சுங்கிறதான் ஒரு கதை உங்களுக்கு. அந்த அவசியம் யூடியூப்பில் பாருங்க உங்களுக்கு. கிளைமேக்ஸ் தான் வந்துட்டு ஜீர்ணிக்க முடியாத ஒரு கிளைமேக்ஸ். அதனால தான் இந்த படத்தோட தோல்விக்கு முக்கிய காரணம்னு சொல்லலாம். மற்றபடி அந்த படம் வந்து படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறது. யூடியூப்பில் இருக்குது, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.